கோவையில் அ தி மு க கவுன்சிலர்கள் தர்ணா. கோவை மாநகராட்சி பகுதிகளில் முறையாக குப்பையை தரம் பிரிப்பதில்லை என குற்றம் சாட்டி மாமன்ற கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்த அ தி மு க கவுன்சிலர்கள் தர்ணாவில் ஈடுபட்டனர். வெளிநடப்பு குறித்து அ தி மு க கவுன்சிலர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, கோவை மாநகராட்சி வரலாற்றிலேயே இன்று முக்கியமான நாள். இதுபோன்ற கூட்டத்தை எந்த மாநகராட்சியும் நடத்தியிருக்காது. காலையில் ஒரு கூட்டம், அதிக வேலையில் பட்ஜெட் இதுபோன்று எங்காவது நடக்குமா? அப்படி ஒரு அநியாயத்தை கோவை மாநகராட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த சாதாரண கூட்டத்தில் நூற்றி முப்பத்தி இரண்டு சப்ஜெக்டுகள் விவாதிக்கப்படுகிறது. ஐம்பத்தி நான்கு சப்ஜெக்டுகள் இரண்டு நாட்களுக்கு முன்னரே கொடுக்கப்பட்டு விட்டது. நேற்றிரவு எண்பத்தி இரண்டு சப்ஜெக்டை கொடுக்கிறார்கள். எப்படி படித்து புரிந்து கொள்ள முடியும்? மாமன்ற உறுப்பினர்கள் அதற்கு உள்ள உள்ளாக எப்படி அதை படித்து புரிந்து கொள்ள முடியும்? இங்கு இருக்கக்கூடிய திமுக அமைகிறது. இந்த நூற்றி முப்பத்தி இரண்டு பொருட்கள் பற்றி கேட்டால் பதில் சொல்ல முடியுமா? மேயாதாவது மேயராவது அதை படித்து பார்த்து புரிந்திருப்பாரா? அவ்வளவாக கோவை மாநகராட்சி சீர்கெட்டு கிடக்கிறது. அதே போல கிட்டத்தட்ட நேற்று நூற்றி ஐம்பத்தி இரண்டு பிளஸ் வரி என நூற்றி எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கு தனியாருக்கு குப்பைக்கு டெண்டர் விடப்பட்டு இருக்கிறது. சாதாரணமாக ஒரு லட்சம் ரூபாய் லோன் வாங்க வேண்டும் என்றால் கூட வங்கியில் எவ்வளவு கண்டிஷன் போடுகிறார்கள். நூற்றி எழுபத்தி இரண்டு கோடி சப்ஜெக்டை ஒரு பத்து வரியில் முப்பது முடித்து சப்ஜெக்டாக கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த கம்பெனிக்கு டெண்டர் கொடுக்கிறோம், அவ்வளவுதான் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னர் அவர்கள் எங்கு குப்பை எடுத்திருக்கிறார்கள், எவ்வளவு எடுத்திருக்கிறார்கள் போன்ற எந்த விளக்கமுமே அதில் குறிப்பிடப்படவில்லை. கடந்த இரண்டரை வருடங்களாக தனியாருக்கு டெண்டர் விட்டு இருக்கிறார்கள். அதில் மாநகராட்சி பணியாளர்கள் மூவாயிரம் பேர் வேலை செய்திருக்கிறார்கள். அவர்களின் சம்பளத்தை எப்படி பெறுவது? மாநகராட்சி பணியாளர்களுக்கு அரசு சம்பளம் கொடுக்கிறது. இவர்களிடம் வேலை வாங்கிவிட்டு அந்த பணத்தை அவர்கள் எடுத்து செல்கிறார்களா? அப்படியானால் அதில் எவ்வளவு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது? இதை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. குப்பைக்கு தனியாருக்கு டெண்டர் விடப்பட்டு இருப்பதும் பெருமளவில் கோவை மாநகராட்சியில் ஊழல் நடந்திருக்கிறது. அவர்கள் இதற்காக ஒரு சிங்கிள் ஆட்டோ கூட வாங்கி கொடுக்கவில்லை வாங்கி கொடுக்கவில்லை. கோவை மாநகராட்சியின் பொருட்களை வைத்தே குப்பை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். மாநகராட்சி பணியாளர்களுக்கு அவர்கள் சம்பளத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார்களா? எதுவுமே செய்யவில்லை. அதே போல கோவை புதூர், பீளமேடு, கவுண்டம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பத்து கோடி ரூபாய் செலவில் குப்பை கிடங்கு அமைக்கப்படுகிறது. வெள்ளலூரில் மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது என்றால் அந்த குப்பை நேராக அங்கே கொண்டு போய் கொட்டலாமே. இதுபோல வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்டை காய்கறி மார்க்கெட்டாக மாற்ற வேண்டும், லாரி மார்க்கெட்டாக மாற்ற வேண்டும் என்றெல்லாம் கூறுகிறார்கள். ஆனால் அங்கு யாரும் வரவில்லை. இப்பொழுது ஏதோ ஒரு லெட்டர் பேடை வைத்து அங்கு ஒரு கம்பெனி ஆரம்பிப்பதாக இவர்கள் கூறுகிறார்கள். மாநகராட்சி எங்கேயுமே குப்பைகளை எடுப்பதில்லை. மூட்டை மூட்டையாக ஊரெல்லாம் குவிந்து கிடக்கிறது. சென்டர் விட்டதில் டெண்டர் விட்டதில் முறைகேடு நடந்திருக்கிறது. அதற்காகவே இன்று குப்பைகளை கொண்டு வந்து இங்கு போட்டு போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம் என கூறினார்கள்.
எப்படி படிப்பாங்க? இல்லை இங்கே இருக்கிற திமுக மேயருக்கு இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு பொருளை கேள்வி கேட்ட சொல்ல தெரியுமா முதல்ல இவங்களுக்கு? இல்லை இவங்களா இந்த மேயராக இந்த சப்ஜெக்ட் படித்து பார்த்துருப்பாங்களா? இங்கே பத்திரிகையாளர் இங்கே இருக்கிறீங்க, இந்த இதில் போய் இந்த சப்ஜெக்டில் வந்து சந்தேகம் இருக்குன்னு போய் இந்த மேயர் போய் கேளுங்க, பதில் சொல்ல தெரியுமான்னு மட்டும் கேளுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கோவை மாநகராட்சி சீரிட்டு கிடக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ச பொருள் எண் அறுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எழுபது நூற்றி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா ப்ளஸ் டேக்ஸோட நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு தனியாருக்கு குப்பைக்கு டெண்டர் விடுறாங்க. நம்ம சாதாரணமாக ஒரு லட்ச ரூபா லோன் வாங்க நம்ம வீட்டுக்கு போ வாங்க போனோம்னா பேங்க்கில் எவ்வளோ கண்டிஷன்ஸ் என்னென்னு தெளிவாக கொடுப்பான், ஃபார்மில் கொடுத்துருப்பான். அப்படி சா நூற்றி எழுபது கோடி ரூபா சப்ஜெக்டை ஒரு பத்தே லைனில் முடித்து இன்றைக்கி சப்ஜெக்டாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கம்பெனிக்கு டெண்டர் கொடுக்குறான், அவ்வளோதான். இவன் ஏற்கனவே என்ன என்ன அனுபவம் இருக்குது உங்களுக்கு, எங்கே எந்த கார்பரேஷன் குப்பை எடுத்திருக்காங்க, எந்த விதமான டீட்டெயிலும் இல்லை. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட இரண்டாவது வருஷமாக வந்து தனியாருக்கு டெண்டர் விட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாநகராட்சி பணியாளர்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணாயிரம் பேர் வேலை செஞ்சுருக்காங்க. அப்போ அவங்களோட சம்பளத்தை எங்கே யார் இருந்துட்டு வாங்குறது? அப்போ இவன் மாநகராட்சி ஊழியர்கள் வேலை செஞ்சு கொடுத்து த அந்த ச கம்பெனிக்கார ச காசு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கானா? அதே எங்களுக்கு கேள்வி. அப்போ இதில் எத்தனை கோடி மறைமுக ஊழல் இங்கே நடந்திருக்குது, அதை கண்டிப்பாக விசாரணைக்கு உட்படுத்த வேண்டுங்கிற எங்களோட அதிமுக சார்பாக கோரிக்கை. ஏன் அப்படின்னா நூற்றி எழுபது கோடிங்கிற விளையாட்டுக்காரீங்களா? ஆ குப்பைக்கு டெண்டர் விட்டு போட்டு அசால்ட்டாக டேபிள் சப்ஜெக்ட் மாதிரி கொண்டு உள்ளே சொருகிறாங்கன்னா அப்போ இதில் கேள்விக்கு சந்தேகக்குரிய விஷயமாக தான் இருக்குது. அதை வந்து ஆணித்தரமாக சொல்கிறோம். இந்த குப்பைக்கு தனியாருக்கு டெண்டர் வந்து கோவை மாநகராட்சியில் பெரும் அளவில் ஊழல் நடந்திருக்குது. ஏன்னா அவங்க ஒரு சிங்கிள் லாரியும் கூட கொடுக்கல, ஒரு ஆட்டோ கூட வாங்கி தரல. அவங்க நம்மளுடைய மாநகராட்சியுடைய நிரந்தர பணியாளர்களை வச்சு தான் குப்பை எடுத்துகிட்டு இருக்காங்க எல்லா வார்லையும். இது வந்து அவங்களுடைய டெண்டர் நாம்ஸுக்கு எதிரானது. அப்படி இருக்கும்போது அந்த மாநகராட்சி பணியாளருக்கு சம்பளத்தை வாங்கி கொடுத்துருக்காங்களா அவங்க ப்ரைவேட் கம்பெனிலேருந்து? அதுவும் இல்லை. நமக்கு மட்டும் தான் இப்போ சேவை பண்ணியிருக்கோம். ஆனால் அவன் பில்லை வாங்கி போட்டிருப்பானே, என்ன ஐயா இது? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகரின் நடுப்பகுதியில் இருக்கிற லேஅவுட்டுக்குள்ளே போய் கோவை புதூர், பீளமேடு, கவுண்டம்பாளையம் அங்கெல்லாம் போய் கம்போஸ்ட் கட்டுறாங்க, கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபா செலவில். இப்போ வெள்ளலூரில் மின்சாரம் தயாரிக்கப்படும் சொல்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த குப்பையில் நேரம் அங்கேயே கொண்டு வைக்க வேண்டியதுதான். குப்பையிலேருந்து மின்சாரம் தயாரிக்கப்படும் பெருமையாக சட்டசபையில் பேசினாங்க, உள்ளாட்சித்துறை அமைச்சர் பேசினாங்க. அப்போ இந்த குப்பை இங்கேயே கட்டுறாங்க ஊருக்குள்ளே, அங்கேயே கொண்டு பண்ணிக்கலாம்ல. அதே மாதிரி அப்படி தான் யாருமே அதாவது வெள்ளூர் பஸ் ஸ்டாண்டை வந்து காய்கறி மார்க்கெட்டை மாற்றுனாங்க, லாரிப்பேட்டையை மாற்றுனாங்க, யாரும் அங்கே வர மாட்டேன்ட்டாங்க. இப்போ யாராவது ஒரு ச ஒரு லெட்டர் பேட் கம்பெனி வச்சு லாரி பேட்டுக்கு ஆரம்பிங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு இதை அனுப்புகிறாங்க. ஆனால் சட்டசபையில் வந்து முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி கேட்ட கேள்விக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட் வரும்னு சொல்லி கே என் நேரு சொல்கிறார். அப்போ இந்த மாநகராட்சி சொல்கிறது உண்மையா, உள்ளாட்சித்துறை அமைச்சர் சொல்கிறது உண்மையா?
இன்னைக்கு இந்த குப்பையை கொண்டு வந்து போராட்டம் பண்ணுறதுக்கான காரணம் என்னங்க?
குப்பையை கொண்டு வந்து இன்றைக்கி போட்டு நாங்கள் போராட்டம் பண்ண காரணம் என்ன அப்படின்னா, மாநகராட்சி பகுதியில் எந்த இடத்துலையும் குப்பையை எடுக்கிறது இல்லையே, மூட்டை மூட்டையை ஒவ்வொரு வாழையும் மூட்டை போட்டு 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 மூடி வச்சுருக்காங்க. அதுக்காக தான் இது பண்ணுறோம். அதே மாதிரி குப்பையை எடுக்கிறதுல வந்து அதாவது தெளிவான ஒரு இது இல்லை, டெண்டர் விட்டுறதுல வந்து அதில் வந்து குளறுபடி நிறைய நடந்துக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி மட்டும் லே அவுட் அப்ரூவலுக்கு மட்டும் கிட்டத்தட்ட முப்பது சப்ஜெக்ட் வந்துருக்குங்க. இன்னும் அது அதாவது அதுக்காக அதாவது பட்ஜெட் கூட்டத்தை ரெண்டாவது வச்சுட்டு இந்த லேஅவுட்டுக்கு அப்ரூவலுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப அவசியமா? அப்போ இதிலெல்லாம் வந்து இந்த மாநகராட்சியில் பெருமளவு கைவிட்டு நடந்திருக்குங்கிறது எங்களுடைய இதுங்க. நன்றி, வணக்கம்.